Hi friends, welcome to Mahitha vlogs. இன்றைக்கி என்னென்னா நானும் பாப்பா ஒரு ஃபங்க்ஷன் தான் போகிறோம். பாப்பா இவ்வளோ அழகாக கிளம்பி, இவளுக்கு இந்த செயின் எல்லாம் வெளியே போட்டாலே பிடிக்காது. அது ஏன்னே தெரியல. அவள் செயினையும் வெளியே போட மாட்டா, என்னோட செயினையும் வெளியே போட விட மாட்டா. அம்மா எடுத்து உள்ளே போட்டுக்குங்கம்மா, அம்மா எடுத்து உள்ளே போட்டுக்குமாம்பா. அது என்னன்னு தெரியல, அவளுக்கு அப்படியே பழகிடுச்சு. அவங்க அப்பா சொல்லி கொடுத்தது செயினை வெளியே போடக்கூடாது அப்படின்ட்டு. அதனால என்னையும் வெளியே போட விட மாட்டா. அம்மா செயின் இருக்கட்டும்டா வெளியே. ஆ அம்மா செயின் வெளியே இருக்கட்டும், நீங்கள் உள்ளே போட்டுக்கோங்க. ஓகே. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு ரிசப்ஷனுக்கு தான் போகிறோம். யாருன்னா என் ஸ்கூல் ஃப்ரெண்ட் ரிசப்ஷனுக்கு தான். யூடியூப்பில் நான் யார்கிட்டையுமே பேசுகிறதே கிடையாது. எனக்கு யூடியூப்லேருந்து திருப்பி எல்லாருமே கிடச்சிருக்காங்க. என் வீடியோ பார்த்துட்டு எல்லாருமே என்னை பேச ஆரம்பிச்சிட்டாங்களா, அதனால ரிசப்ஷனுக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கு தான் நானும் பாப்பாவும் கிளம்பிட்டோம். நாங்கள் எப்படி இருக்கோம் அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸ்ரீகுட்டிக்கு வந்து இது பொங்கல் அப்போ எடுத்த ட்ரெஸ்ஸு, இப்போ தான் திருப்பி போட்டிருக்காங்க. ஓகே வாங்க, என்னென்ன பண்ணுறோம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ண போகிறேன். ரொம்ப நேரம் பேசிட்டு தான் வருவேன், ஏன்னா ரொம்ப நாள் கழித்து எல்லாரையும் பார்க்க போகிறேன். அதனால் என்னென்ன பண்ணுறோன்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம். பாய். சாரி, வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
ஒரு வழியாக ஃபங்க்ஷனுக்கு கிளம்பியாச்சு. பன்னெண்டு மணிக்கு ஃபங்க்ஷன் சொல்லியிருந்தாங்க. இப்போயே மணி ஒன்று ஆயிடுச்சு. பாப்பாவுக்கு கொஞ்சோண்டு ஸ்நாக்ஸு டவல் மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டேன். அங்கே போய் ஏதாவது அழுதானா கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு அப்படியே ஃபங்க்ஷனுக்கு வந்தாச்சு. இவங்கெல்லாம் தான் என் ஃப்ரெண்ட்ஸு. எல்லாருமே செம்ம ஜாலியாக இருந்துச்சு. எல்லாருமே ஒரே மாதிரி செட்டு சாரீ கட்டியிருந்தாங்க. என் ஃப்ரெண்டு லிப்ஸ்டிக் போட்டு பாப்பாவுக்கு முத்தம் கொடுத்துருந்தா அந்த அச்சு அப்படியே ஒட்டிடுச்சு. பார்க்கவே எனக்கு சிரிப்பாக இருந்துச்சு. மாப்பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் அழகாக மா பொண்ணு மாப்பிள்ளைக்கு வந்து அப்படியே கேக் கட் பண்ணி செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் பொண்ணு மாப்பிள்ளை. அழகாக இருந்துச்சு அந்த ஜோடியை பார்க்கும்போது. இவங்கள பார்க்கும்போது உண்மையிலே எனக்கு வந்து என்னோட கல்யாண நாள் வந்து அப்படியே ஞாபகத்துக்கு வந்துருச்சு. என்னோட கல்யாணத்துக்குலாம் நான் எந்த ஃப்ரெண்ட்ஸையுமே கூப்பிடல. எனக்கு அதுதான் இப்போ நினச்சிருக்கேன், எல்லாரையும் கூப்பிட்ருக்கலாம், ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருக்கலாம் அப்படின்ட்டு. இவங்க தான் என் ஃப்ரெண்டு. ரொம்பவே அழகாக இருந்துச்சு. மேக்கப் சாரீ எல்லாருமே அப்படியே. பாப்பா தான் வந்து நான் தாம்மா கிஃப்ட்டு கொடுப்பேன் அப்படின்னு சொன்னால், சரி ஓகே நீனே கிஃப்ட் கொடு அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா கையாலேயே கிஃப்ட்டு கொடுத்துட்டு ஹாப்பி மேரேஜ் லைஃப் சொல்லிட்டு, நீங்களும் முடிஞ்சால் இந்த பொண்ணு மாப்பிள்ளைக்கு உங்களோட விஷஸும் சொல்லுங்கள். எல்லாரோட வாழ்த்துக்களும் ரொம்பவே முக்கியம். கிஃப்டெல்லாம் கொடுத்துட்டு அப்படியே வந்து மெயினாக என்ன பார்க்கணும், சாப்பாடு. அப்படியே வரிசையாக எல்லோரும் இடம் பிடிச்சி உக்காந்தாச்சு. என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எல்லாத்தையுமே கேட்டேன், யூடியூப்பில் நான் vlog போடுவேன், உங்களுக்கெல்லாம் ஓகேவா அப்படின்னாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ போடு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அப்படியே எல்லாரையும் ஒரு லைனாக ஒரு வீடியோ எடுத்தாச்சு. என் ஃப்ரெண்டு தான் இந்த ஐடியா கொடுத்தா, வரிசையாக வீடியோ எடுத்துகிட்டு வா, எல்லாருமே ஹாய் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வீடியோலாம் எடுத்துட்டு, மெயினாக இன்றைக்கி வந்து பிரியாணி, வீட்லேயும் இந்த இன்றைக்கி சிக்கன் தான், இங்கேயும் chicken biryani, chicken sixty five எல்லாம் வச்சுருந்தாங்க.
பிரியாணி உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்ற மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. காரம்லாம் அந்த அளவுக்கு இல்லாமல் எல்லாருமே சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சா. சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லோரும் ஃபைனலாக ஒரு ஃபோட்டோ எடுத்தாச்சு. நல்லா ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே கீழே இறங்கி வந்து எல்லாருமே பாய் சொல்லிட்டு மறுபடியும் எந்த மேரேஜில் வந்து எல்லோரும் மீட் பண்ண போகிறோன்னு தெரியல. நெக்ஸ்ட்டு வந்து இந்த இந்த மேடத்துக்கு தான் மேரேஜ் இருக்குது, அவங்க மேரேஜில் தான் இனி பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் நல்லா மனசு விட்டு பேசிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். இனி வந்து ஹஸ்பண்டை ஃபோன் அடித்து வந்து கூட்டிகிட்டு போக சொல்ல வேண்டியதுதான். என்னோடய ஃப்ரெண்ட்ஷிப் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.